ஆண்டவர் சொன்ன செய்தி இவ்வளவுதான். மகனே மகளே, நீ அஞ்சவும் வேண்டாம், நிலை குலையவும் வேண்டாம், கலங்கவும் வேண்டாம். இந்த பிரச்சனை உன்னுடையதல்ல, இந்த யாருடைய பிரச்சனை? கடவுளுடைய பிரச்சனைன்னு சொல்லிட்டு என்ன சொன்னாரு? நீ அதே இடத்துக்கு போ, எங்க பிரச்சனை இருக்கு, எங்க கஷ்டம் இருக்குன்னு சொல்றியோ நீ அங்க போ. அவங்க என்ன செஞ்சாங்க தெரியுமா? அவர்கள் அணிவகுத்து சென்றார்கள். அங்க அவங்க கையில கத்தி, வாள், ஈட்டியோடு இவர்களை கொல்வதற்காக காத்திருக்கிறார்கள். இவர்கள் அவர்களை நோக்கி நடந்து செல்கிறார்கள். என்ன அதிசயம்! அவர் இன்னொன்னு செஞ்சார். என்ன தெரியுமா செஞ்சாரு? அந்த அணிவகுத்து செய்யும் பொழுது அவர்கள் படைகளுக்கு முன்னால் ஒரு பாடகர் குழுவை ஏற்படுத்துகிறார். என்னது? பாடகர் குழு. நம்ம கொயரை கொஞ்சம் நினைச்சு பாருங்களேன். பாடகர் குழுவை ஏற்படுத்தி எங்க நிறுத்தி வைக்கிறார் தெரியுமா? படைக்கு முன்னாடி நிறுத்தி வச்சு அவர்கள் ஆண்டவரை துதிக்கிறார்கள், ஆராதிக்கிறார்கள், பாட்டு பாடுறாங்க. எங்க போறாங்க? சண்டைக்கு போறாங்க, போருக்கு போறாங்க. போருக்கு போகும்போது எப்படிமா போனோம்? கையில கத்தி கபடாலாம் எடுத்துட்டு போனோம்ல, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. அவங்க எப்படி போறாங்க? பாட்டு பாடிக்கிட்டு ஆண்டவரை ஆராதிச்சுக்கிட்டு துதிச்சுட்டு போறாங்க. பிரியமானவர்களை, எந்த பிரச்சனை, எந்த கஷ்டம், என்ன துன்பம் வந்தாலும் நீ ஆண்டவரை ஆராதிக்கணும், ஆண்டவரை துதிக்கணும், ஆண்டவருக்கு நன்றி சொல்லணும். This is the secret of victory. வெற்றி பெறுவதற்கான சீக்ரெட் இதுதான். இதை நிறைய பேர் செய்யறதில்ல. அதனால அவங்க வாழ்க்கையில சீக்ரெட் ஜெயிக்கிறது, வெற்றி பெறுவதே கிடையாது, இல்லையா? இப்ப பாருங்க, பாடிக்கிட்டே போனாங்கல்ல, அங்க போறாங்க. அவர்கள் அந்த அருகில் சென்றவுடன் அந்த மூன்று மிகப்பெரிய படை இருந்துச்சே, அவர்கள் என்ன செய்தார்கள்? அவர்களே ஒருவர் மற்றவரை வெட்டி கொண்டு மாண்டு போனார்கள். கைகளை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. கைகளை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. இவங்க போய் அவங்கள தாக்கவில்லை, வெட்டவில்லை, கொலை செய்யவில்லை, இவர்கள் எதுவுமே பண்ணல. இவங்க ஆண்டவரை மட்டும்தான் துதிச்சுக்கிட்டே போறாங்க. அவர்களே மாண்டு போனார்கள். அங்க இவர்கள் போரிலே மிகப்பெரிய வெற்றியை காணும்படி ஆண்டவர் செய்தார். அப்ப அவங்க செஞ்ச காரியங்கள் என்ன? ஆண்டவரை நாடுவதில் உறுதி பூண்டார்கள். ஆமென். இரண்டாவது, அவர்கள் உண்ணா நோன்பிருந்து ஜெபித்தார்கள். உண்ணா நோன்பிருந்து ஜெபித்தார்கள். மூன்றாவது, அவர்கள் ஆண்டவரை துதித்து ஆராதித்து நன்றி சொன்னார்கள். நாலாவது, ஆண்டவருடைய வசனத்தை கேட்டு அதன்படி நடந்தார்கள். ஐந்தாவது, பிரச்சனைகளை எதிர்கொள்ள செல்லும் பொழுது அவர்கள் தங்களுடைய வலிமையை காட்டவில்லை, மாறாக ஆண்டவரை ஆராதித்து பாடினார்கள். ஆகவே அந்த பிரச்சனையிலிருந்து ஆண்டவர் அவர்களுக்கு விடுதலை கொடுத்தார். அந்த சோதனையிலிருந்து விடுதலை கொடுத்தார். இன்னைக்கு நீங்க வீட்டுக்கு போகும்போது சந்தோஷமா போக போறீங்க.